திருச்சியில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக்குழு ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தங்கமணி பங்கேற்பு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி ஆணை கிணங்க திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான ஸ்ரீனிவாசன் தலைமையில் திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக கழக நிர்வாகிகள் கள ஆய்வுக்குழு ஆலோசனை கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள ஸ்ரீனிவாச மகாலில் இன்று நடைபெற்றது இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக கழக பொருளாளர் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திண்டுக்கல் ஸ்ரீ சீனிவாசன் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் தங்கமணி மற்றும் முன்னாள் அமைச்சர் ஆகியோர் பங்கேற்று மாவட்ட கழகத்தில் வளர்ச்சி பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர் அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் பேசுகையில் கூட்டணி கட்சிகளை வைத்துக் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என ஸ்டாலின் நினைக்கிறார் ஆனால் விலைவாசி மின்கட்டண உயர்வு காரணத்தால் பெண்கள் ஸ்டாலினுக்கு எதிராக வாக்களிப்பார்கள் பூசல் முதலில் களைய வேண்டும் இல்லாமல் வைத்தியம் பார்க்க முடியாது நாங்கள் அனைவரும் இணைந்துதான் ஒரு மனதாக எடப்பாடியை முதல்வராக தேர்ந்தெடுத்தோம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி பதவி தரப்போகிறோம் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் இந்த கள ஆய்வுக் கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ரஜினிவேல் திருச்சி மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கார்த்திகேயன் மாவட்ட இணை செயலாளர் ஜாக்லின் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் நசீமா ஃபாரிக் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் அப்துல் ரஹ்மான் என்கிற அப்பா குட்டி மாவட்ட மகளிரணி துணை புவனேஸ்வரி மாவட்ட மகளிரணி இணை செயலாளர் ஜெயஸ்ரீ ஐடி விங்ஸ் மாவட்ட செயலாளர் வெங்கட் பிரபு திருச்சி மாநகர் மாவட்ட மாணவரணி துணைத்தலைவர் வழக்கறிஞர் சேது மாதவன் வழக்கறிஞர் ஜெயராமன் நிர்வாகி எனர்ஜி அப்துல் ரஹ்மான் மாவட்ட மகளிர் அணி துணைத்தலைவி சம்சாத் பேகம் மாவட்ட மகளிரணி துணைத் துணைத்தலைவி சபினா பேகம் மீரான் மாவட்ட மகளிரணி தலைவி ஆரோக்கிய மேரி உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்